என் உயர்வின் மேன்மையெல்லாம் என் பகைஞர் எல்லாரும் வெட்கி மிகவும் கலங்கி அவர்கள் பின்னாக திரும்பி சடுதியிலே வெட்கப்பட்டு போகும்படி செய்த இஸ்ரவேலரின் பரிசுத்தரும் அவர்களின் மீட்பருமாகிய கர்த்தராம் இயேசு கிறிஸ்துவுக்கே உரியது. இயேசு ராஜாவுக்கே உரியது. யூத கோத்திரத்து சிங்கத்துக்கே உரியது. இன்னைக்கு வந்து நம்ம அன்னைக்கு மீட்டிங்கில் நடத்தின ரெவலேஷன்ஸ் பார்க்க போகிறோம். அதை நான் வாய்ஸாக போட்டு விட்றேன். அன்னைக்கு என்னென்ன ரெவலேஷன் பேசணுன்றதை இன்றைக்கி நான் அதில் பேசுவேன். ஃபஸ்ட்டு வந்து மனிதன், அதாவது ஆதாம் ஆதாம் இந்த பூமியில் ஒரு மீறுதலை செஞ்சான். ஆதாமும் ஏவாளும். அது பூமியில் பயங்கரமான தாக்கத்தை மனுஷர்கள் மத்தியில், இன்றைக்கி வாழ்கிற மனுஷர்கள் மத்தியிலையும் ஏற்படுத்தியிருக்கு. நமக்கு வேர்க்குது. அவன் வாங்கின சாபம் நம்ம மேலே, அது நம்மளையும் தாக்குது, நம்மளையும் அஃபெக்ட் பண்ணுது. ஏவாள் பண்ண தப்பு, கன்னி கர்ப்பவதியாக இருக்கும்போது உன் வேதனை மிகவும் பெருக பண்ணுவேன்னு ஆண்டவர் அவளை சபிச்சார். அது இன்றைக்கும் நம்மளை அஃபெக்ட் பண்ணுது. ஒரு சாதாரண மனுஷனுடைய மீறுதல், ஆதாம் ஏவாள் மனுஷன் மனுஷி இவங்களோட மீறுதல் இவ்வளவு தாக்கத்தையும் இந்த பூமியில் ஏற்படுத்த முடியும்னா, இவ்வளவு வல்லமையுள்ளதா, இவ்வளவா அது தீமைகளை பிறப்பிக்க முடியும்னா, இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு கீழ்ப்படிதலினால உலகத்தையே ரட்சிக்கிறதுக்கு அவர் வந்தார். அங்கிட்டு ஒரே ஒரு மீறுதல், இங்கிட்டு ஒரே ஒரு கீழ்ப்படிதல். அங்கிட்டு சாதாரணமான மனுஷன், இங்கிட்டு ஜீவனுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தரின் ஒரே பேரான தேவனுடைய குமாரன். அங்கிட்டு சாதாரண மனுஷன், இங்கிட்டு சாதாரண ஆள் கிடையாது. அவன் பண்ண தப்பு இவ்வளோ தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்னா, இயேசு கிறிஸ்துவினுடைய ஒரே ஒரு கீழ்ப்படிதல் மொத்த மனுக்குலத்தின் மீதும் முழு உலகத்தின் மீதும் எவ்வளவு தாக்கத்தை நன்மைக்கு எதுவாக அது ஏற்படுத்த முடியும், எவ்வளவு அதை அஃபெக்ட் பண்ண முடியும், அது எவ்வளவா அந்த பூமியில் நன்மைகளை பிறப்பிக்க முடியும்.
அப்படின்றத பற்றி தான் நான் பேசினேன். அது எவ்வளவு நன்மைகளை இந்த பூமியில் உண்டாக்கும். பரிசுத்த காணக்கூடாத இறைவன் இயேசு ராஜா எனக்காக சிலுவையில் மரித்து எனக்காக ஜீவன் விட்டது எவ்வளவு தாக்கத்தை இந்த பூமியில் ஏற்படுத்தியிருக்கும் நன்மைக்கு ஏதுவா. ஒரு சாதாரண மனுஷனோட மீறுதல் இவ்வளோ தாக்கத்தை ஏற்படுத்தி இவ்வளவு வல்லமை உள்ளதா வீரியம் உள்ளதா இருக்க முடியும்னா, இயேசு கிறிஸ்து எனக்காக செஞ்ச தியாகம் எவ்வளவு வல்லமை உள்ளதா எவ்வளவு வீரியம் உள்ளதா இருக்கும். அது இன்ன இன்றைக்கும் தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு, இனிமேலும் ஏற்படுத்தும், என்றென்றைக்கும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். எந்த ரீதியாக? நன்மைக்கு ஏதுவா, நன்மையை பிறப்பிக்கிறதுக்கு ஏதுவா பயங்கரமான தாக்கத்தை உலகம் முழுக்க ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். அது அவர் மிகவும் வல்லமையுள்ளவர். இவன் சாதாரண ஆள், அவர் பயங்கரமான ஆள், சாதாரண ஆளும் கிடையாது. அதுதான் முதல் வெளிப்பாடு. அடுத்து நீங்கள் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புறஜாதிகள். புறஜாதிகள் வந்து பலியை வந்து நரபலியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நரபலியை வந்து ரொம்ப அவன் வந்து நம்புகிறான். ஒரு ஆளை கொலை செய்கிற லெவலுக்கு அவன் பலி மேலே நம்பிக்கை வச்சுருக்கிறான். ஏன்னு கேட்டோம்னா, பலியை நான் கொடுத்துட்டேன்னா நான் அமோகமாக வந்துடலாம், நான் பெரிய ஆளாக வந்துடலாம், யாராவது பிடிச்சி கொலை பண்ணணும், அதுவும் நேசிக்கிற ஒரு ஆளை குடும்பத்திலே பெற்ற தாய் தகப்பனை பலி கொடுத்துட்றானுங்க, பிள்ளைகளை பலி கொடுத்துட்றானுங்க. கேட்டால் திரும்பி வந்துடுவான், திரும்ப நாங்கள் எங்கள் குடும்பம் வேறு லெவலுக்கு போயிடும், உலகத்திலே பயங்கரமான இடத்துக்கு போயிடும் அப்படின்றானுங்க. புறஜாதிகள் பலியை மிகவும் நம்புகிறார்கள். பலியில் அப்படி வல்லமை இருக்கா? அது நம்பக்கூடியதா? எஸ், அது இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அவன் அதை செயற்கையாக பண்ணுறான். அது வந்து தப்பான மெத்தடு. இப்போ பலி ஏன் நான் வந்து சரின்னு சொல்கிறேன்னா, நம்மளையும் ஆண்டவர் பலி மூலமாக தான் உயர்த்துறாரு, ஆசீர்வதிக்கிறார். எல்லா தேவர்களும் பலியை கேட்கிறார்கள். நம்முடைய தேவன் நமக்காக பலியானார். தம்முடைய சொந்த குமாரனை நமக்காக அவர் பலி கொடுத்தார். எல்லா தேவர்களும் எனக்கு எதாவது பலி கொடுப்பா, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன்னை வாழ வைக்கிறேன், உன்னை உயர்த்துறேன், உன் வாழ்க்கையை செழிப்பாக்குறேன், உனக்கு அநேக நன்மைகளை உன் வாழ்க்கையில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய தேவன் உனக்கு பலி தேவைப்படுதாப்பா, என் பிள்ளை இருக்குப்பா, நம்ம அந்த பிள்ளைய பலி கொடுத்துடலாம், நீ நல்லா இருப்பா, ஆமாம் நீ ஆசீர்வதிக்கப்படணும்ப்பா, நீ செழிப்பா வாழணும்ப்பா, உனக்கு எல்லா நன்மையும் உண்டாகணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொந்த குமாரனும் ஒரே பிள்ளை, ப்ரிஷியஸான ஒன்று அவர் இயேசு கிறிஸ்து. சாதாரண ஆள் கிடையாது. சொந்த பிள்ளைன்னு கூட பார்க்காம தம்முடைய ஒரே பேரான குமாரனாம் இயேசு கிறிஸ்துவை ஜீவ பலியாக பிதாவாகிய தேவன் ஒப்பு கொடுக்குறாரு. சொந்த பிள்ளைன்னு கூட பார்க்காம. நரபலி கொடுத்தா உயர்வு, வாழ்வு, வெற்றி, மேன்மை, வளர்ச்சி எல்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறானுங்க வெளியே. அது நிச்சயமாக உண்மைதான். ஏன்னா நமக்கான பலி கொடுக்கப்பட்ட ஆயிற்று. நம்ம யாரையும் பிடிச்சி பலி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. யாரையும் பிள்ளைகளை போய் பலி கொடுக்கணும், நம்ம தாய் தகப்பனை பலி கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இவங்கெல்லாம் சாதாரணமான ஆட்கள். நமக்கான மேன்மையான பலி ஏற்கனவே செலுத்தப்பட்டாயிற்று. அவர் உள் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்கிற பலியை மட்டும் அவர் ஒப்பு கொடுக்கப்படலை. அவர் சர்வலோகத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்க்கிற பலியாக அவரே ஒப்பு கொடுக்கப்பட்டார் இயேசு கிறிஸ்து. பைபிள் அப்படி தான் சொல்லுது, நமக்கான பலி கொடுக்கப்பட்டாயிருச்சு. அப்போ பலி கொடுத்தா நிச்சயம் நம்ம பெரிய ஆளாயிரலாம் அப்படின்னு சொல்கிறானுங்கள்ல. நம்ம சாதாரண ஆளை நமக்காக பலி கொடுக்கல, ஒட்டு மொத்த உலகத்துக்காகவும் பிதாவாகிய தேவன் பூமியில் வாழ்கிற ஒவ்வொருத்தனுக்காகவும் இயேசு கிறிஸ்துவை பலியாக ஒப்பு கொடுக்குறாரு, ஜீவ பலியாக சிலுவையில். அதனால தான் இயேசு கிறிஸ்துவை கொலை செய்ய முடிஞ்சுது. இல்லைன்னா எவனும் எதிர்த்துன்னு பார்த்தாலே பணமாக போயிடுவானுங்க. ஏன்னா பிதாவாகிய தேவனுடைய பிள்ளை இல்லையா அவர். இப்போ அந்த மேன்மையான ஆளோட ரத்தம், பரிசுத்த தேவனுடைய காணக்கூடாத ஒரே பேரான குமாரனுடைய ரத்தம் இந்த பூமியில் சிந்தப்பட்டிருக்கு. விலையேறப்பெற்றவருடைய ரத்தம். சாதாரண ஆள் கிடையாது, கடவுளோட பிள்ளை, காணக்கூடாத தேவன், சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுற பண்ணுறவர். வானங்களையும் பூமியையும் வானங்களை விஸ்தாரமாக்கி பூமியை ஒரே ஒருத்தராக அஸ்திவாரப்படுத்தினவரோட பிள்ளை, அவரோட ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டிருக்கு. அவர் நமக்காக பலியாக கொடுக்கப்பட்டிருக்கிறாரு. மிக மிக உன்னதமான பலி, மிக மிக மேன்மையான பலி நமக்காக செலுத்தப்பட்டாயிற்று ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சிலுவையில். யாருக்காக? இதை கேட்குற எல்லாருக்காகவும் தான், கேட்காத ஆளுகளுக்காகவும் தான். கேட்கலன்றனால அவன் லிஸ்டில் இல்லைன்னு அர்த்தம் ஆயிராது. அவன் தெரிஞ்சிக்கல. பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ளும்படி உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கோ அருளப்படவில்லை அப்படின்னு வசனம் சொல்று சொல்லுது பைபிளில். உங்களுக்கு இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அருளப்பட்டிருக்கு, அவனுங்களுக்கு அருளப்படலை.
அப்போ மேன்மையான பலி நமக்காக கொடுக்கப்பட்டிருக்குன்னா, ப்ரிஷியஸ் ஒன் நமக்காக ப்ரிஷியஸான ஒருத்தரோட ரத்தம் சிந்தப்பட்டிருக்குன்னா, நம்ம நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் உயர்வையும் வாழ்வையும் மேன்மையும் வெற்றியும் வளர்ச்சியும் நம்ம அடையாமல் போகவே முடியாது. நமக்கு வேறு வழி கிடையாது, நமக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா நமக்காக இயேசு கிறிஸ்து உன்னதமான தேவனுடைய குமாரனோட ரத்தம் சிந்தப்பட்டிருக்கு. நமக்கான பலி கொடுக்கப்பட்டாயிருச்சு. நமக்கான சும்மா சாதாரண ஆளை நமக்காக பலி கொடுக்கல, மிக மிக உன்னதமான தேவனோட குமாரனோட ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டிருக்கு. நம்ம பேரில் பலி கொடுத்துருக்கிறாரு பிதாவாகிய தேவன். அப்போ நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டு தான் ஆகணும், உயர்த்தப்பட்டு தான் ஆகணும். உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையும் வளர்ச்சியும் வாழ்வும் செழிப்பும் மேன்மையும் உயர்வும் எல்லா தேவனுடைய நன்மைகளும் நம்ம அடைஞ்சு தான் ஆகணும். வேறு வழி கிடையவே கிடையாது, நமக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. காணக்கூடாத பரிசுத்தரின் ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டிருக்கு. ஏன்னா அது நிமித்தம் நமக்கு நிச்சயமாக நல்ல வாழ்க்கை அமைஞ்சு தான் ஆகணும். நம்ம வாழ்க்கையின் தரம் உயர்த்தப்பட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஆசீர்வாதம் நம்ம மேலே, நம்ம தலையின் மேலே தங்கி தான் ஆகணும். நீங்கள் சும்மா வாயிலே பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். என்னடா இவன் சும்மா உட்காந்து ஆமாம் வாயிலே வடை சுட்டுக்கிட்டு இருக்கிறான்டா, ஒரு டீ கூட வாங்குறதுக்கு பிரயோஜனம் இல்லாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறான்டா ஏதோ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். மாம்சத்தில் இந்த மாதிரி எண்ணங்கள் வரத்தான் செய்யும். இப்போ நான் எப்பேற்பட்ட வார்த்தைகளை பேசுகிறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ அடுத்த வெளிப்பாடாக நான் கொடுக்குறேன். நம்ம எப்பேற்பட்ட வார்த்தையை கேட்டுக்கிட்டு இருக்கிறோன்னா, உலகத்தையே தம்முடைய வாயின் வார்த்தைகளினால் சிருஷ்டித்த தேவனுடைய வார்த்தையை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம நினைக்கலாம், இதில் இருந்து என்னடா நமக்கு வந்துட போகுது, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்காந்து கேட்குறதுனால அப்படின்னு நம்ம நினைக்கலாம். வார்த்தை தான் உலகத்தையே சிருஷ்டித்தது. ஆகாயத்து பறவைகள், பூமியில் நடமாடும் சகல ஜீவராசிகள், சகல ஜீவ ஜந்துக்கள், கடல்வாழ் உயிரினங்கள், ஊரும் பிராணிகள், மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாத்தையும் அது பிறப்பிக்க கடவுது. பூண்டுகளை தன் தன் ஜாதிகளின்படி பிறப்பிக்க கடவுது அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். நட்சத்திரங்கள், சந்திரன், சூரியன், ஆகாய விரிவு உண்டாக கடவுது, ஜலத்திலிருந்து ஜலத்தை பிரிக்க கடவுது, சுவாச தேகமுள்ள யாவையும் மாம்ச தேகமுள்ள யாவையும் நாசியில் சுவாசமுள்ள எல்லாத்தையுமே ஆண்டவர் தான் படைக்கிறார். மரத்துக்கு கூட உயிர் இருக்குது, அது அசையாமல் இருக்குது, அதையும் அவர் தான் படைக்கிறார். எப்படி படைச்சாருன்னா, வார்த்தை, தம்முடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தையினால் அவர் சிருஷ்டித்தார். அவர் பேசி பேசி தான் உண்டாக்குனார். அந்த வார்த்தையை தான் நம்ம கையில் வச்சுருக்கிறோம் வேதம்னு.
இவை யாவும் தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தையினால் உண்டானது. அவர் பேசி பேசி தான் சிருஷ்டிக்கிறார். நம்ம நினைக்கலாம் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம் இதை கேட்டுக்கிட்டு அப்படின்னு நினைக்கலாம். கிடையவே கிடையாது. இங்கே உட்கார்றது தான் ரொம்ப வேல்யூபிளான டைம் வாழ்க்கையிலேயும். இதை கேட்குற டைம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரம் நம்ம வாழ்க்கையில். சகலத்தை சிருஷ்டித்த சிருஷ்டிகருடைய வார்த்தையை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் எப்பயுமே. அதை நம்ம மறந்துடவே கூடாது. அடுத்து இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். வார்த்தை சாதாரணமான விஷயம் கிடையாது. எல்லா எல்லாமே இந்த ஆண்டவரோட வேதத்துக்குள்ளே இருந்து தான் வந்துச்சு. அதை நம்ம மறந்துடக்கூடாது. அப்போ நமக்கு தேவையான எல்லாமே அதிலிருந்து வரும் அப்படி நம்ம பார்க்கணும். அடுத்து ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், நாலாவது வெளிப்பாடா. தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, தான் சொந்த பிள்ளைன்னு கூட பார்க்காம இயேசு கிறிஸ்துவை ஒப்பு கொடுத்தாரு நம்ம எல்லாருக்காகவும். அவரோட கூட அவர் வந்து எல்லாத்தையும் நமக்கு மற்ற எல்லா தேவைகளையும் நமக்கு அவர் எப்படி கொடுக்காம இருப்பார் அப்படின்னு பைபிள் கேள்வி கேட்குது. ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வசனம் இந்த மாதிரி கேள்வி கேட்குது. நம்ம தம்முடைய ஒரே பேரான குமாரனையும் குமாரனாம் இயேசு கிறிஸ்துவை சொந்த குமாரனென்றும் பாராமல் பிதா ஒப்பு கொடுத்தாரு. அப்போ அவர் வந்து நமக்கு ஏற்கனவே ஒரு விலையேறப்பெற்ற ஒன்றை கொடுத்துட்டாரு. நம்ம மளிகை ஜாமான் லிஸ்ட்டை கையில் வச்சுட்டு உட்காந்துட்டு, தோத்திரமாண்டவரே, ஆமாம் இந்த மளிகை ஜாமான் லிஸ்ட்டு எப்படியாவது நமக்கு கிடைக்கிறதுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, செருப்பு விலை உயர்கிறது, பருப்பு விலை எகுறுகிறது, பெட்ரோல் விலை ஆமாம் வான அளவு உயரத்தை தொடுகிறது அப்படின்னு நம்ம உபாச ஜபத்தை போட்டு ஆ சோப்பு சீப்பு கடவுள்கிட்ட வாங்கிட முடியாதா நம்ம அப்படின்னு உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம் மட்டமாக. அவர் எவ்வளோ பெரிய ஆள், நமக்காக எவ்வளோ பெரிய விஷயத்தை கொடுத்துருக்கிறாரு. சொந்த பிள்ளையவே அவர் கொடுத்துட்டாரு. அதை விட சிறந்தது வேறு எதுவுமே கிடையாது. பூமியில் இருக்கிறதெல்லாம் அல்ப காரியம், அற்ப விஷயம். இதெல்லாம் நம்ம தேவைகள் என்னென்ன என்னவா வேணா இருக்கட்டுமே, நம்ம தேவைகள் ம் இதெல்லாம் லிஸ்ட்லேயே கிடையாது. லிஸ்ட்டில் இருக்கிற மெயினான ஆளையே நமக்காக அனுப்பி விட்டுட்டாரு. அடித்து கொன்னா கூட பரவாயில்ல அப்படின்ட்டு அவர் வந்துட்டு நம்ம உட்காந்துட்டு ஒரு கால் கிலோ கருப்பட்டி கிடச்சிருமா, ஆ ஒரு முக்கால் கிலோ அரிசி வாங்கிட முடியுமா கடவுள்கிட்ட அப்படின்னு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் நமக்கு டைமண்டே கொடுத்துட்டாரு. முதல்ல டைமண்ட் யார்? இயேசு கிறிஸ்து. அந்த டைமண்டே நமக்காக கொடுத்தவர் இந்த மாதிரி சப்ப மேட்டரெல்லாம் அவர் சீக்கிரமாக கொடுத்துரு. அவர் கொடுக்கமா கொடுக்காம இருக்கிறது எப்படி? ஆ இதெல்லாம் லிஸ்ட்லேயே கிடையாது. இதெல்லாம் நிச்சயமாக கொடுப்பாரு. அந்த டைமண்டே கொடுத்தவர், கோகினூர் டைமண்டே கொடுத்துட்டாரு நமக்காக. விலையேற பெற்ற கல்லா இயேசு கிறிஸ்துவே கொடுத்துட்டாரு. அவரையே கொடுத்தவர் நம்மளோட தேவைகளை சந்திக்க முடியாதா? அவர் உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க மாட்டாரா? உன் தேவைகளை அவர் சந்திக்க முடியாதா? அவர் உன் வியாதிகளை சுகமாக்க அவரால் முடியாதா? ஆ உன் எதிரிகளை அவர் பார்த்துக்கிருவார். அவர் உன்னை காத்து கொள்வார். ஆ உன் எதிரிகளெல்லாம் புணமாக்குறதுக்கு அவர் எவ் அவருக்கு எவ்வளோ நேரம் ஆயிரப்போகுது? ஒரு தூதை இறங்குனான்னா ஆமாம் சோலி முடிஞ்சிச்சு. ஆ நம்ம வந்துட்டு ஏதோ ஒரு நம்ம ரொம்ப மட்டமாக நம்ம லெவலுக்கு உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கிறோம். கடவுள் நம்மளெல்லாம் பார்த்து பார்ப்பாரா? நம்மளை நினப்பாரா? அவர் உன்னை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன்னு சொல்கிறாரு. நம்மளோட தான் இருக்கிறாரு. ஆ எல்லா தேவைகளையும் அவர் சந்திக்கிறதுக்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறாரு. உலகத்தையே தம்முடைய வார்த்தையினால் படைச்சிருக்கிறாரே, நம்ம தேவைகளெல்லாம் அந்த வார்த்தையினால் அவரால் உருவாக்க முடியாதா? உலகத்தையே படைச்சிருக்கிறாரு அவர். நம்மளையும் ஆ பூமியில் இருக்கிற எல்லாத்தையுமே அவர் வார்த்தையினால தான் உண்டாக்குனாரு. அந்த வார்த்தையை வச்சு நம்ம பிரச்சனையை தீர்க்க முடியாதா? வியாதிகளை சுகமாக்க முடியாதா? நம்ம தேவைகளை சந்திக்க முடியாதா? அவர் உருவாக்கியே கொடுத்துருவார் இல்லாததை. அவர் தான் சிருஷ்டிகராச்சே. அவர் எதனாலும் சிருஷ்டித்தே கொடுத்துருவார். அவர் சித்தத்தின்படி நன்மைக்கு ஏதுவானவைகளை நமக்கு கொடுப்பாரு, நல்லதை கொடுப்பாரு. ஆ நமக்கு எது நல்லதோ அதை கொடுப்பாரு. நம்ம எது நல்லதுன்னு நினைக்கிறோமோ அதை கொடுக்க மாட்டார் நமக்கு. இப்போ நம்ம ஒரு ப்ரேயர் பண்ணி முடிச்சிடலாம். சர்வ வல்லவரே, ராஜாதி ராஜாவே, சகலத்தையும் சிருஷ்டித்தவராகிய தேவனே, அப்பா உங்கள் கரத்தில் இந்த ஆடியோ கேட்குற ஒவ்வொரு ஆத்துமாவையும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். கர்த்தர் ஒவ்வொருத்தரையும் தொடுங்க, உங்கள் அன்பு கடந்து செல்லட்டும். பரிசுத்த ஆவியானவர் நீர் அவர்களை ரட்சித்து கொள்வீராக. பரிபூரண ரட்சிப்பு உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், அவர்கள் வாழ்க்கையில் வெற்றியும் வளர்ச்சியும் உண்டாகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. கர்த்தர் நீர் தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய உம்முடைய வானத்தை திறப்பீராக. உங்கள் இவர்களுக்கு நீர் வானத்தை திறந்து எல்லா விதமான தேவனுடைய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் இவர்கள் மேல் வருஷிக்க பண்ணுவீராக.
கர்த்தர் நீர் இவர்களுக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறீர் என்பதை விளங்க பண்ணுவீராக, வெளியரங்கமாக்குவீராக. ஒருவனும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவனும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாய் நீர் இவர்கள் வாழ்க்கையில் இருக்கிறீர் என்பதை விளங்க பண்ணுவீராக. இயேசு ராஜா நீர் இவர்களுக்காக யாவையும் செய்து முடிப்பீராக. ராஜாதி ராஜா நீர் இவர்களுக்கு துணை நிற்பீராக. உங்கள் கரத்தில் இவர்கள் யாவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஜீவனுள்ள நாளெல்லாம் இவர்களுக்கு இவர்களை உம்முடைய நன்மையும் கிருபையும் பின்தொடரட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. ஒவ்வொரு ஆத்துமாவையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்க. நீர் இவர்களுடைய நிந்தையை நீக்கி விடுவீராக. கர்த்தர் நீர் உம்முடைய ரட்சிப்பினால் இவர்கள் இருதயத்தை கலிகூற பண்ணும்படி செய்வீராக. இவர்கள் இரு இவர்களுடைய இது இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். இவர்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் தேவ சமாதான ஆளுகை செய்யட்டும். அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதிங்க. கையிட்டு செய்யும் வேலைகளில் எல்லாம் கர்த்தர் ஆசீர்வாதங்களை கட்டளையிடுங்க. நீயோ கடன் வாங்காதிருப்பாய், நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்ற வார்த்தைகளின்படி உண்டாகட்டும். வியாதி படுக்கையெல்லாம் மாற்றி போடுங்க. பரிபூரண சுகம் உண்டாகட்டும். ஆசீர்வாதம் தேவனுடைய நன்மைகள் எல்லாம் இவர்கள் வாழ்க்கையில கட்டவிழ்க்கப்படட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. வானத்து சகல சர்வ சேனைகள் இன்றும் என்றென்றும் என்றென்றும் இன்றும் என்றும் என்றென்றும் இவர்களுடைய பிள்ளைகளையும் இவர்களையும் இவர்கள் குடும்பத்தையும் காத்து கொள்ளட்டும், பாதுகாத்து கொள்ளட்டும். ராஜாதி ராஜா அவங்க கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறோம். அத்தனை ஆத்துமாக்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் என்னாலும் எங்கள் சத்தத்துக்கு செவி கொடுக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல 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 பிதாவே, ஆமென்.
Oh, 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 from shallow. Baby, I'm all about headlights, blinded by, blinded by the headlights, running.